வணக்கம், நான் பிரேமா சுரேந்திரன். கதை சொல்லவா பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். கதை பகுதிக்கு செல்வோமா? ஒரு ஊர்ல சங்கரன் தன்னோட மனைவி மகனோட சந்தோஷமா வாழ்க்கை நடத்திட்டு வர்றாரு. அவருக்கு ரெண்டு குதிரைகள் இருக்குது. அந்த ரெண்டு குதிரைகளையும் வாடகைக்கு கொடுத்துதான் தன்னோட வாழ்க்கையை நடத்திட்டு வர்றாரு. அப்படிதான் ஒரு நாள் சங்கரன் தன்னோட ரெண்டு குதிரைகளையும் கொண்டு போய் புல்மேயருக்கு ஒரு காட்டு பகுதியில விடுறாரு. இவரு ஒரு மரத்துக்கு கீழே ஓய்வெடுக்கிறாரு. கொஞ்ச நேரம் ஆனோடனே குதிரைகளை கூப்பிட்டு வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லி குதிரைகளை போய் தொலாவுறாரு. எங்க தேடியும் அந்த ரெண்டு குதிரைகளையும் இவர்னால கண்டுபிடிக்கவே முடியல. அந்த குதிரைகள் காட்டுக்குள்ள எங்கேயோ போயிருச்சு. இவருக்கு சங்கடம் இருந்தாலும் எல்லாம் நன்மைக்குதான் அப்படின்னு நினைச்சிட்டு வீட்டுக்கு வர்றாரு. வீட்டுக்கு வந்தோடனே அவரோட மனைவியும் மகனும் குதிரை எங்க அப்படின்னு கேக்குறாங்க. கேட்ட உடனே சங்கரன் சொல்றாரு, குதிரைகள் காட்டுக்குள்ள எங்கேயோ போயிருச்சு, என்னால கண்டுபிடிக்க முடியல, எல்லாம் நன்மைக்குதான் அப்படின்னு சொல்றாரு. சொன்ன உடனே அவர் மனைவிக்கு சங்கடமாயிருது. இது எப்படி நன்மையாகும் அப்படின்னு நினைச்சிட்டு பேசாம இருந்துடுறாங்க. அவரோட நண்பர்கள் அவரை தேடி வர்றாங்க. வந்து உன்னோட குதிரை காணாம போயிருச்சாமே அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு சங்கரன் சொல்றாரு, ஆமா எல்லாம் நன்மைக்குதான் அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டன நண்பர்கள், இது எப்படி நன்மைக்கு ஆகும், உன்னோட தொழிலே நஷ்டமாயிருச்சு இல்லையா அப்படின்னு கேக்குறாங்க. கேட்ட உடனே அப்பவும் சங்கரன் எல்லாம் நன்மைக்காக தான் நடக்குது அப்படின்னு சொல்றாரு. ரெண்டு நாள் ஆகுது. ரெண்டு நாள் ஆன உடனே காட்டுக்குள்ள காணாம போன அந்த ரெண்டு குதிரைகள் புதுசா ரெண்டு குதிரைகளையும் கூப்பிட்டு அவரோட வீட்டுக்கு வருது. அதை பார்த்த உடனே அவரோட மனைவிக்கும் மகனுக்கும் ரொம்ப சந்தோஷமாயிருது. சங்கரனுக்கும் சந்தோஷமானாலும் எல்லாம் நன்மைக்குதான் அப்படின்னு நினைச்சுக்கிறாரு. அதைய கேட்ட அவரோட நண்பர்கள் எல்லாரும், உனக்கு நல்ல அதிர்ஷ்டம்தான் பாரு, ரெண்டு குதிரை நாலு குதிரையா மாறிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டப்பவும் நம்ம சங்கரன் எல்லாம் நன்மைக்குதான் அப்படின்னு சொல்றாரு. சொன்ன உடனே மறுபடியும் ரெண்டு நாள் ஆயிருது. சங்கரனோட மகனுக்கு அந்த புது குதிரை மேல சவாரி செய்யறதுக்கு ஆசையா இருந்தது. அதனால என்ன பண்றான், இந்த புது குதிரை மேல ஏறுறான், சவாரி செய்யறதுக்கு முயற்சி பண்றான். ஆனா அந்த புது குதிரைக்கு பழக்கம் இல்லாதனால சங்கரனோட மகனை தூக்கி வீசிடுது. அவன் போய் விழுந்துடுறான், அவனோட கால் ஒடிஞ்சிருது. அவனுக்கு மருத்துவர்கிட்ட போய் கட்டெல்லாம் போட்டு வீட்டுல உட்கார்ந்துருக்கிறான். அப்போ அவரோட மனைவி சொல்றாங்க, நம்மளோட மகனுக்கு ரொம்ப வலிக்குதுங்க அப்படின்னு சொல்றா. சொன்ன உடனே சங்கரன் சொல்றாரு, எல்லாம் நன்மைக்குதான் அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்ட அவங்க மனைவிக்கு, இவ்வளவு வலியோடு நம்மளோட மகன் உட்கார்ந்துருக்கிற, நீங்க என்ன நன்மைக்குன்னு சொல்றீங்க அப்படின்னு கேக்குறாங்க. கேட்ட உடனே சங்கரன் சொல்றாரு, நடக்கிறது எல்லாமே நன்மைக்குதான், நீ பயப்படாத, சீக்கிரம் சரியாயிரும் அப்படின்னு சொல்றாரு. சொன்ன உடனே மறுபடியும் ரெண்டு நாள் ஆகுது. ரெண்டு நாள் ஆட ஆன உடனே அந்த நாட்டு அரசர் ஒரு ஆணை பிறப்பிக்கிறாரு. அவரு தங்கத்துக்காக தோண்டப்படுற ஒரு தங்க சுரங்கத்துல வேலை செய்யறதுக்கு ஒவ்வொரு வீட்டுல இருந்தும் வாலிப பையன்களை அனுப்பி வைக்கணும் அப்படின்னு ஒரு ஆணை பிறப்பிக்கிறாரு. அரசர் சொன்னா மாத்தி சொல்ல முடியுமா? முடியாதுன்னு சொல்ல முடியுமா? எல்லாரும் தங்களோட மகனை சங்கடத்தோட அனுப்பி வைக்கிறாங்க. ஏன்னா தங்க சுரங்கம் ஆபத்தான வேலை, எப்ப வேணாலும் மண் சரியும், ஆபத்து நடக்கும் இல்லையா, ஆபத்து வரும். அதனால எல்லாருக்கும் சங்கடமா இருந்தது. ஆனா சங்கரனுக்கு அந்த சங்கடமே வேண்டாம். ஏன்னா கால் ஒடிஞ்ச யாரையாவது தங்க சுரங்கத்துக்கு வேலைக்கு கூட்டிட்டு போவாங்களா? கூட்டிட்டு போக மாட்டாங்க. அப்படி சங்கரனோட மகன் அந்த தங்க சுரங்கத்துக்கு வேலைக்கு போகவே இல்லை. சங்கரன் சொன்ன மாதிரி எல்லாமே நன்மைக்கே முடிஞ்சது. இப்பதான் ஊர் மக்களும் சங்கரனோட மனைவியும் மகனும் புரிஞ்சுக்கிட்டாங்க, சங்கரனோட நேர்மறையான எண்ணமான எல்லாம் நன்மைக்குதான் அப்படிங்கிறது நன்மையில தான் முடிஞ்சிருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கிறாங்க. சங்கரன் மாதிரியே எல்லாருமே எத்தனை கஷ்டம் வந்தாலும் எல்லாம் நன்மைக்குதான் அப்படின்னு சொல்றதுக்கு ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த பதிவுல வித்தியாசமான ஒரு கதையோட உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.